எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வரகரிசி மாவில் சூப்பரான ஒரு இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வரகரிசி மாவு இது நானே வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணதுங்க. அரிசி மாவு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோம்? நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த வரகரிசி மாவு தேவையாக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்கிற தண்ணி அதில் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. கையை வச்சு நீங்கள் செய்ய முடியாதுங்கிறதுனால ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு கிண்டிக்கோங்க. ஓரளவு சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு அளவுக்கு வரும். நீங்கள் அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்கும் உங்களுக்கு இடியாப்பம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா இடியாப்பம் அச்சு உலக்கு இருக்கு இல்லைங்களா, இதில் தேவைன்னா நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் ஆயில் எதுவுமே அப்ளை பண்ணல. அதில் இந்த மாதிரி மாவை நீங்கள் உருட்டி அச்சு உலக்கில் போட்டு நீங்கள் புழிஞ்சிடலாம். புளியும் போது பாருங்கள் எவ்வளோ பொல பொல பொலன்னு சூப்பராக வருதுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு புளியறதுக்கு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக வரும். நான் இந்த மாதிரி சுற்றி புழிஞ்சு விட்றேன். நீங்கள் தேவைன்னா நீங்கள் இட்லி மாதிரி ஒவ்வொரு பக்கமாக அந்த குழிக்கு மட்டும் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா மூடி போட்டு வேக வச்சுருங்க. வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உதுத்து விட்டிங்கன்னா நல்ல நூடுல்ஸ் மாதிரி அருமையாக ரெடியாகி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை உதுத்ததை நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் இல்லைன்னா வெங்காயம் காஞ்ச மிளகாய் போட்டு தாளிசம் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா லெமன் அதில் புளிஞ்சு விட்டு லெமன் சேவை மாதிரி செய்யலாம். தக்காளி பழம் வெட்டி போட்டு தக்காளி சேவை மாதிரி செய்யலாம். சூப்பராக இருக்கும். எதுவுமே வேண்டாம் அப்படின்னா அதுலேயே சுகரும் தேங்காய் பூவையும் போட்டு ரொம்ப அருமையாக சாப்பிட்லாம். பால் விட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி சாப்பிட்டாலும் அது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இட்லி மாதிரி ஊற்றிட்டு சட்னி சாம்பார் வச்சு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாங்க. சூப்பரான ஒரு முறையில் ஹெல்த்தியான ஒரு வேர்ஷனில் வரகரிசி யூஸ் பண்ணி அருமையாக இடியாப்பம் பண்ணியிருக்கோம். பச்சரிசியில் செய்கிறதுலேருந்து இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மறக்காமல் இது செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், பெரியவங்களுக்குமே கொடுக்கலாம். ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.